வருமானம் வரும்னா நீ சொல்றபடியே செய்யறேன் அவன வருமானம் மட்டும் வரல முதல்ல உன் கிளிய புடிச்சு வெளிய பறக்க விட்டுருவேன் அப்புறம் ஒன்ன புடிச்சு ரெண்டா கிழிச்சு போட்டுருவேன் என்னங்கண்ணே இது நாலு நாளா நானும் பாக்குறேன் நீங்க ரிக்ஷாவிலேயே ஏறாம நடந்து சுத்தி சுத்தி வரீங்க ஏதாவது கோயிலுக்கு வேண்டுதில்ல கடுப்ப கெடப்பாதேப்பா என்னங்கண்ணே இந்த வெயில நீங்க காலு கிடக்க சுத்துறதுலயே மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா என்னங்கண்ணே பஞ்சு முட்டாய் சாப்பிடுங்க பஞ்சு முட்டாயா இந்த இதை நீயே தின்னு என்ன சின்ன என்ன நேரம்ப்பா அந்த ஜோசிகார சொன்னானே முத போனிக்காக அரைஞ்சிட்டு இருக்கேன் எவனாவது ஒருத்தன் அண்ணே ரிக்ஷா வருமானு கூப்பிடறா கூப்பிடுறவன் ஏ ரிக்ஷா இந்த ரிக்ஷா பா ரிக்ஷா போ ரிக்ஷான்றப்பா ஹலோ ரிக்ஷா ஹலோ ரிக்ஷா ஜென்ரல் ஆஸ்பத்திரி வருமா ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க ஏன்டா போறீங்க உங்க சைஸ்க்கு அங்க பெட்டும் இருக்காது உங்களுக்கு போடுறதுக்கு அங்க ஊசியும் இருக்காதாடா நல்ல வெயிட்டான பாட்டி மாட்டிடுச்சு முத போனிக்க நீங்க

அது நீ கூப்பிட்டாலும் வராது நான் கூப்பிட்டாலும் வராது நம்ம தான் கபாலீஸ்வர் கோயிலுக்கு போகணும் தம்பி கபாலீஸ்வர் கோயில் வரைக்கும் ரிக்ஷா வருமானு கேட்ட என்ன பார்த்தா தம்பி மாதிரியா தெரியுது அந்த மாதிரி தெரியல எங்க இன்னொருக்கா கூப்பிடுங்க மிஸ்டர் கபாலீஸ்வர் கோயில் வரைக்கும் ரிக்ஷா வருமானு கேட்டேன் அண்ண இன்னொரு வாட்டி சொல்லுங்க மிஸ்டர் ரிக்ஷா வருமா சார் கொஞ்சம் இந்த பக்கம் வர்றீங்களா இன்னைக்கு காத்து எந்த பக்கம் அடிக்குது

இவ்வளவு கேவலமா இல்ல இப்ப ஒரு சவால் விடுறேன் விடுங்க உங்க ரிக்ஷாவில உட்காந்து கால மேல காலை போட்டுக்கிட்டு உங்களை ஓட்ட வைக்கல என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன் வேண்டாண்டா இப்பவே பேர் அசிங்கமா இருக்கு இதுல மாத்தி வேற வைக்காத இங்குங்கிற எவ்வளவு அழகான பேர் தெரியுமா என்ன பேரு இங்கு அப்படியே அதை திருப்பி படி கூட நான் போயிரண்டா யாருங்க

வண்டியில் ஏறி உட்காந்துன்னு கோவிந்தாண்டது பஞ்சர் ஆ என்னடா இப்படி கிழிஞ்சிருக்கு கிளியாம என்ன பண்ண அங்க திரும்பி பாரு மூணு குண்டா புடிவாதிரி தின்னுட்டு ஏறி உட்காந்து கோவிந்தாண்டா கிடையாதா என்ன பண்ணி யாரு இவரு ஒரு அசிஸ்டண்டா நீ அவருக்கு முதலாளியா இந்த கடைக்கு ரெண்டு பேர் தேவைதா ஓட்டுங்கடா தம்பி என்ன தும்பி மனசு சுத்தமா இருந்தா எல்லாமே நல்லதான் நடக்கும் அப்ப எனக்கு மனசு சுத்தம் இல்லைங்கிறியா அதுக்கு இல்ல என்ன பொதுக்கு இல்ல வாய முடியா

ஆ உன் பேர் என்ன? மல்லாக்கா உக்க பேர் குப்பர் காவா? கல்யாணம் ஐந்தமா? என்ன நீ பேசுற? வைத்திய பார்த்தா தெரியல. இந்தியாவுக்கு பிரசண்ட் வந்திருக்க. என்ன நான் தப்பா கேட்டேன்னு குலிங்குலி அலக்குற? எனக்கு மேரேஜ் ஆகி சூப்பர் ஸ்லைட் சாட்டாது. நான் சீவுனது அது எனக்கு

நான் கட்டிக்கு போற பொண்ணு அதான் இது நைஸ் கேன் நான் பிரிக்க வேண்டியதுல பார்த்தது இல்ல பா சொல்லி தரேன் பாருங்க நல்ல அழகு அக்கா ஏய் எங்க வாயில ரப்பர் கட அக்கா ரப்பர் வைக்கா என்ன மாமா இதுக்கு போய் பைந்திட்டு எனக்கு வியாதி எல்லாம் போயிடுச்சு ரப்பர் வேண்டாம் இப்படி ஆமா மாப்ள நேத்துல இருந்து ரப்பர் வேணாங்கடா என்னன்னு கேட்டா இந்த மல்லாக்க பண்ணோட ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடனால அவன் மூக்க பிடிச்சு கடிச்சிட்டா இவ வியாதி எல்லாம் குணமாயிடுச்சு என்னடா இது மூக்க கடிச்சா வியாதி எல்லாம் குணமாகுதா அப்போ மல்லாக்கா மூக்கில ஏதோ மெடிக்கல் ரேஞ்சுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு இப்போ நான் மல்லாக்கா உடனே பாக்கணுமே எங்க அவன் எது என்ன சைக்கிள் கடை வரைக்கும் பாறேன்னு போயிருக்கான் எது சைக்கிள் கடையா இத வந்துட்டேன் வந்துக்க ஏய் அதடா மூக்கல பிளாஸ்டரு நாயி கடிச்சு பிடிச்சிருந்தேன் ஆஹ் நான் எப்படிடா மூக்க கிடைக்கேன் கட்டி பிடிச்சி பிடிச்சிருந்தேன்னா லேசா மொத்தம் பிடிச்சேன் கடிச்சு பிடிச்சி அடடே பொப்பளை சுத்தி பதினேழு ரூபாச்சு போட்டிருப்பாங்களா நாய் போட்டு விட்டுருக்காங்க நாய்க்கு போட்டு விட்டுருக்காங்களா

எங்கடா அந்த நாயகர் சுமூக்காவு அடா அ டட ஒண்ணும் கூபிட மாட்டேங்குலே என்ன டயர் பஞ்சரா இல்ல பஞ்சரானா எப்படி ஓட்டுவேன்னு பார்க்க வந்த உம்